முதல்ல வந்திருக்கக்கூடியவங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய குடியரசு தின நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இதே அரங்கத்தில் உலகமே போற்றுகின்ற வகையில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு, குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட், சில நாட்களுக்கு முன்பு நம்முடைய கழக அரசு இங்கே நடத்தி காட்டியது. இந்த நிகழ்ச்சியில் நான் பங்கேற்பேனா என்ற அந்த சந்தேகமும் உங்களுடைய அமைச்சருக்கு இருந்தது. கடந்த ஒரு வாரமாக தேர்தல் பணிகளை ஆரம்பித்தோம். நாடாளுமன்ற தேர்தல் பணிகளை ஆரம்பிச்சிட்டோம். மாண்பு முதலமைச்சர் அவர்கள், கழக தலைவர் அவர்கள் தேர்தல் குழுக்கு பல குழுக்கள்லாம் அமைச்சிருக்கிறாங்க. எனவே கடந்த 4 நாட்களாக நான் எங்கெல்லாம் தேதி கொடுத்திருந்தோம், எந்த நிகழ்ச்சிக்கெல்லாம் தேதி கொடுத்திருந்தோம் அத்தனையும் ரத்து செஞ்சு விட்டேன். எனவே இந்த நிகழ்ச்சியும் நான் ரத்து செஞ்சு விடுவேன்னு உங்களுடைய அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் அவர்கள் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. நேற்று வரை எனக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டே இருந்தாங்க, நான் வருவேனா வருவேனா வந்துதான் ஆகணும்னு. நான் சொன்னேன், கண்டிப்பாக எந்த நிகழ்ச்சி ரத்து பண்ணாலும் இந்த நிகழ்ச்சி நான் ரத்து பண்ண மாட்டேன், இது எங்களுடைய நிகழ்ச்சி, இது நான் வந்து தான் ஆவேன் அப்படின்னு சொல்லி தான் அந்த பெருமையோடு அந்த மகிழ்ச்சியோடு தான் நான் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இருக்கிறேன். பட்டியல் மற்றும் பழங்குடி இனத்தைச் சேர்ந்த தொழில் முனைவோர்களை ஊக்குவிக்கின்ற வகையில் நம்முடைய அரசு இந்த சிறப்பான நிகழ்ச்சியை இன்னைக்கு நடத்திக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 350க்கும் அதிகமான அரங்குகள், 5000க்கும் மேல உற்பத்தி பொருட்கள், 20,000க்கும் அதிகமான பார்வையாளர்கள் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ள இருக்கின்றாங்க. 1962ஆம் ஆண்டு மாநிலங்களவையில் பேரறிஞர் அண்ணா ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு பேசியிருந்தார். தமிழ்நாட்டுக்கு தொழில் வேண்டும், அந்த தொழில் எல்லாருக்கும் வேண்டும் அப்படின்னு பேரறிஞர் அண்ணா பேசியிருந்தார். அந்த கனவை நிறைவேற்றியவர் தான் நம்முடைய முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்கள். எந்த துறையிலெல்லாம் பிறப்பின் பெயரால் வாய்ப்பு மறுக்கப்பட்டதோ அந்தந்த துறைகளெல்லாம் அனைத்து மக்களுக்குமான துறையாக மாற்றி காட்டியவர் தான் நம்முடைய முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்கள் என்பதை நீங்கள் உணர்வீர்கள். குறிப்பிட்ட ஒரு பிரிவினர் மட்டுமே படிக்க வேண்டும்னு சொன்னாங்க. குடும்ப தொழிலை மட்டும்தான் செய்ய வேண்டும்னு சொன்னாங்க. அதை எல்லாத்தையும் உடைச்சு எல்லாருக்கும் கல்வியை கொண்டு சேர்த்தது தான் நம்முடைய திராவிட இயக்கம் என்பதை உங்களுக்கு தெரியும். குறிப்பாக ஆதி திராவிடர் பட்டியலினத்தைச் சேர்ந்த பிள்ளைகள் பள்ளிக்கு செல்ல வேண்டும், கல்லூரிக்கு செல்ல வேண்டும் என்று ஏராளமான திட்டங்களை கொண்டு வந்தவர் தான் முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள். கல்வித்தொகை, உதவித்தொகை, பஸ் பாஸ், சத்தான மதிய உணவு, இப்படி பார்த்து பார்த்து பல திட்டங்களை தீட்டியவர் முத்தமிழ் கலைஞர் அவர்கள். அதோட தொடர்ச்சியாக இன்றைக்கு தொழில்துறையை ஜனநாயகப்படுத்திய பெருமை நம்முடைய முத்தமிழ் கலைஞர் அவர்களையும் நம்முடைய தலைவர் மாண்பு முதலமைச்சர் அவர்களையும் சேரும். இந்த தொலைநோக்கு பார்வையோடு தான் நம்முடைய முத்தமிழ் கலைஞர் அவர்கள் தமிழ்நாடு ஆதி திராவிடர் வீட்டு வசதி வாரியம் தாட்கோ 1974ஆம் ஆண்டு, கிட்டத்தட்ட 50 வருடங்களுக்கு முன்பு நம்முடைய கலைஞர் அவர்கள் தொடங்கினார்கள். ஆரம்பத்தில் அந்த வாரியம் வீடு கட்டி கொடுக்கின்ற ஒரு அமைப்பாக இருந்தாலும் இன்றைக்கு அது பல தொழில் முனைவோரை உருவாக்க உதவி புரிந்து வருகின்றது. திறன் சார்ந்த பயிற்சிகளை, ஸ்கில் திறன் சார்ந்த பயிற்சிகளையும் கொடுத்துக்கிட்டு வருது. கலைஞருடைய இந்த முயற்சியால தான் இந்தியாவிலேயே ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மக்கள் அதிக எண்ணிக்கையில தொழில் முனைவோர்களாக இருக்கின்ற மாநிலம் என்ற பெருமை இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு. இதற்கு பெயர்தான் உண்மையான எல்லோரையும் உள்ளடக்கிய உண்மையான வளர்ச்சி. கலைஞர் வழியில செயல்படுகின்ற நம்முடைய திராவிட மாடல் அரசு தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் காட்டிய சமூக நீதி பாதையில வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. கலைஞர் அவர்கள் விட்டு சென்ற அந்த பணிகளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற உணர்வோடு நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் பல்வேறு திட்டங்களை, நலத்திட்டங்களை தீட்டி வருகின்றார். அதற்கு ஒரு சாட்சி தான் இந்த நிகழ்ச்சி. ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின தொழில் முனைவோர்களை ஊக்குவிக்கின்ற வண்ணம் தென்னிந்தியாவிலேயே இவ்வளவு மிகப்பெரிய ஒரு கண்காட்சி நடக்குதுன்னா அது தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடந்துகிட்டு இருக்கு. இதனை மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ள மாண்புமிகு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் சகோதரி கயல்விழி செல்வராஜ் அவர்களுக்கும், தாட்கோ தலைவர் அண்ணன் மதிவாணன் அவர்களுக்கும் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இதை நான் கண்காட்சி அப்படின்னு சொல்ல விரும்பலை. ஏன்னா கண்காட்சினா என்ன, பார்த்துட்டு போயிடுவாங்க, அதுக்கு பேர் தான் கண்காட்சி. தொழில்துறையில சாதிக்க நினைக்கின்ற பல்லாயிரக்கணக்கான ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மாணவர்கள், இளைஞர்கள் பயனடை செய்கின்ற மாபெரும் நிகழ்ச்சியாக அது இருக்க வேண்டும். அதனால தான் நான் சொல்றேன், இது கண்காட்சி மட்டும் அல்ல. நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் $1 ட்ரில்லியன் பொருளாதாரம் எனும் அந்த டார்கெட், அந்த இலக்கை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டை அதை நோக்கிய வளர்ச்சி பாதைக்கு அழைத்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அந்த இடத்தை நாம் அனைவரும் எல்லோரும் சேர்ந்து அனைவரும் அனைவருடைய கைகளை பிடித்து நடைபோட்டால்தான் அது சாத்தியமாகும்.